வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, அதிகமாக சங்கடங்களை மட்டுமே சந்தித்த உன் வாழ்க்கையில் இன்று இந்த கந்தன் என்னால் இரட்டிப்பு நற்செய்தி உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற உன் அப்பன் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தக்கூடிய உண்மைகள் எல்லாம் என்னவென்று நீ உணரப் போகின்றாய். சரியாகத்தான் எல்லாம் நடக்கிறதா? இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளும் உனக்கு நிறைவாகத்தான் கிடைக்கிறதா என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கி நிற்கின்ற இந்த நேரம் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நான் சரியாக உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிட வந்திருக்கின்றேன். நான் இருந்து நடத்துகின்ற மாற்றங்களை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் இருந்து உன் கண் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ நிறைவாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். தடுமாறி நிற்காதே, தடம் மாறி சென்று விடாதே. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளைக்கென இந்த வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் சரியானதொரு பதிலை இந்த வாழ்க்கையில் உன் அப்பன் உனக்கு கொடுத்து விட வேண்டும் என்று நினைக்கின்ற நேரங்களில்தான் உன்னை சுற்றி இருக்கின்ற சில உண்மைகளை நான் என்னவென்று தெரிந்து கொள்கிறேன். உன்னோடு இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நான் உணர்ந்து கொள்கின்றேன். நீ பட்ட அவமானங்களும் நீ பட்ட வேதனைகளும் தான் உன்னுடைய மனதை மிகுதியான அளவில் காயப்படுத்தி இருக்கிறது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். இனி உன்னோடு என்றும் நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகளில் உனக்கான ஒட்டுமொத்த திருப்பங்களையும் நீ ஒரு சேர உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. அப்பன் முருகன் என்னை நினைத்து நீ மனதார என் நாமத்தை சொல்கின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களும் உறுதியாக நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளைக்கு இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் சொல்லிக் கொடுத்த பல விஷயங்களை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்து பார்த்தாயா? நடக்கக்கூடிய எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டிய பல உண்மைகள் கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களில் இந்த கந்தன் உனக்கு என்ன தர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் உனக்கு சரியாகத்தான் தந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? எதற்கும் கலங்காது, எப்பேற்பட்ட கஷ்டங்களிலும் மனம் தடுமாறாது. உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள என் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாகத்தான் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
சந்தர்ப்பங்களை எல்லாம் உனக்கு நீ சாதகமாக்கிக் கொண்டாயல்லவா? இனி வரக்கூடிய நேரங்கள் அத்தனையையும் உனக்கே உனக்கானதாக நீ மாற்றிக்கொள்ள முடிவு செய்து விட்டாயல்லவா? எதிர்வரக்கூடிய நாட்களில் நீ வேண்டியது மட்டுமல்ல, நீ மனதிற்குள் நினைத்ததும் என்னிடத்தில் சொல்லாமல் விட்டதும் என்று அத்தனையையும் சேர்த்து உன் வாழ்க்கையில் நான் உனக்காக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். காயங்களை சுமந்த இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டும் என்றே துன்பங்களை கொடுத்த இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நீ வாழ்வாங்கு வாழ்வாய் என்பதனை மறக்காதே. உன்னை நல்வழிப்படுத்தி உனக்கான மாற்றங்களை கொடுத்து மேலும் மேலும் உன்னை வாழ வைக்கப் போவது உன் அப்பன் நான் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த நிலையிலும் உனக்கு நீ நடத்தக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் தெளிவாக நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு எதையும் எதிர்பார்த்து உன் அப்பன் வரவில்லை. நான் நீ எனக்கு அதை கொடுப்பாய் இதை கொடுப்பாய் என்றெல்லாம் நான் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. எனக்கு உன்னுடைய உண்மையான அன்பையும் உண்மையான நம்பிக்கையையும் நீ கொடுத்தால் போதும். வேறு எதையும் நான் உன்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கப் போவதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். கந்தனுக்கு அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்று யோசிப்பதை நிறுத்து. நான் உனக்கு என்ன செய்ய போகிறேன் என்பதனை இப்பொழுது என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள். உன் அப்பன் முருகன் உனக்கான இரட்டிப்பு நற்செய்தியினை கொண்டு வந்திருக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயம் உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது. என் குழந்தையே, குழப்பமான எண்ணங்களோடு உன் வாழ்க்கை சென்று விட்டதே என்று சொல்லி என் குழந்தை, இனி எதற்காகவும் நீ வருந்தாதே. இனி உன்னோடு என்றும் நான் இருக்கிறேன் என்பதனை தெரிந்து கொண்டு உன்னை சுற்றிலும் நான் உனக்கு நடத்துகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். என் குழந்தையே, நல்லதொரு மாற்றத்தை உன் அப்பன் தரும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கும் அல்லவா? ஏதாவது ஒரு விஷயம் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கும் அல்லவா? அதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எல்லா விஷயங்களையும் புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. இனி உன்னோடு நான் இருக்கும் வரை இனி உனக்கு என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து நீ ஏதாவது ஒரு புரிதலை நிச்சயமாக பெற்றுக்கொள்.
கிடைக்கின்ற அனுபவங்களை எல்லாம் ஒருபோதும் தொலைத்து விடாதே. வாழ்க்கை மீண்டும் மீண்டும் உனக்கு கொடுக்கும் என்று நீ எண்ணுகிறாயானால் நிச்சயமாக இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் பயன்படுத்தி உன்னை வீழ்த்த நினைக்கின்றவர்களுக்கு மத்தியில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். நீ வாழ வேண்டிய வாழ்க்கை உனக்கு அற்புதமான பல விஷயங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய இந்த வாழ்க்கை இனி என்னவானாலும் ஏதுவானாலும் அதிலிருந்து நீ விரும்பியதை விடவும் பல மடங்கு அதிகமான சந்தோஷத்தை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதிர்வரக்கூடிய நேரங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள நினைக்கும் பொழுது இனி உனக்கான அத்தனைக்கும் சேர்த்து வைத்த நம்பிக்கையை நீ என்னிடத்திலிருந்து நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் வேறு எந்த சிந்தனைகளும் வேண்டாம். அப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கு வேறு எந்த விஷயத்தை பற்றிய பயமும் வேண்டாம். இனி உனக்கான உண்மைகளை நீ எடுத்துச் சொல்ல வேண்டி, உனக்கான அதிசயங்களை நீ நடத்த வேண்டி, உன்னை சுற்றிலும் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி வரக்கூடியதையெல்லாம் என்னாலும் உனக்கே உனக்கென சாதகமாக நான் மாற்றும் பொழுது இந்த நொடியில் என் பிள்ளை நீ பேரானந்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். என் குழந்தையை, தடுமாறிச் சென்றாய், தடம் மாறிச் செல்ல நினைத்தாய். இப்பொழுது நீ விரும்பிய வாழ்க்கையையும் உறுதியாக பெறப்போகின்றாய். மனதளவில் உனக்குள் இருந்த வேதனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிவிட்டது. இனி உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். எந்த நிலையிலும் நீ வாழ வேண்டும் என்பதனை நான் உனக்கு தெளிவுபடுத்தியும் விட்டேன். நீ விரும்பிய ஒரு உறவு நாளைய தினம் உன்னை தேடி வரப்போகின்றது. அதாவது ஒருவரினுடைய நட்பு அன்பு உனக்கு மிகவாக பிடித்திருக்கும். இவர்கள் எப்பொழுதும் நம்மோடு இருக்க வேண்டும் என்று நீ நினைத்திருப்பாய். ஆனால் விதியின் வசம் இவர்கள் நீண்ட தூரம் சென்றிருப்பார்கள், உன்னோடு பேசாமலும் இருந்திருப்பார்கள். அப்பேற்பட்ட ஒரு உறவு நாளைய தினம் நிச்சயமாக உன்னை தேடி வந்து உன்னோடு பேசுவார்கள். அப்படி இல்லை என்றாலும் கூட அவரிடத்திலிருந்து உனக்கு ஒரு அழைப்பாவது வந்துவிடும். உன்னுடைய எண்ணம் போலத்தான் அவர்களும் உன்னை பிரிந்து அங்கே வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். காலம் முழுவதும் தொடரும் என்று நினைத்த ஒரு நட்பு இடையிலேயே விட்டு விடுமா என்ன? நிச்சயமாக அது எங்கிருந்தாலும் உண்மையான அன்பாக இருக்கும் பட்சத்தில் மீண்டும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
நீ நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்திவிட நான் சொன்னது போல உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமான நம்பிக்கையை நிறைவாக தரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் வெற்றி உறுதியாகும் என்பதனை நீ புரிந்து கொள். தடுமாறிச் செல்லாமல் தடம் மாறிச் செல்லாமல் நீ வேண்டிய ஒவ்வொரு விருப்பங்களையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.